bakthi glitz நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் 12 ராசிகளுக்கு உண்டான கடன் பிரச்சனை தீர வணங்க வேண்டிய, வீட்டில் வழிபட வேண்டிய தெய்வம், செல்ல வேண்டிய ஆலயம், வெளியில் செல்லும்போது வைத்துக் கொள்ளக்கூடிய தெய்வ படம், இதை பற்றி தான் விரிவாக சொல்லியிருக்கிறேன். ஒவ்வொரு ராசிக்கும் உங்களுடைய 6ஆம் இடம் கடன், வழக்கு, பிணி என்று சொல்லக்கூடிய இடமாக சொல்லப்படுகிறது. அந்த வகையில் உங்கள் ராசியிலிருந்து 6ஆம் ராசியை பார்த்து அதுக்குண்டான தெய்வங்களை வழிபட வேண்டிய முறையை தான் இப்போ சொல்லப் போகிறேன். அதை நீங்கள் கவனமாக கேட்டு அதுவாறு நடந்து கொண்டிருக்கிறாங்க உங்கள் கடன் பிரச்சனை கண்டிப்பாக தீரும், குறையும், தீரும், மறையும், எல்லாமே நடக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக கூட குறையலாம், இல்லை முழுதுமாக குறைக்கலாம். நீங்கள் வணங்கக்கூடிய விஷயத்தில் தான் இருக்குது. நீங்கள் கெட்டியாக பிடித்துக் கொள்ள வேண்டும், தொடர்ந்து வழிபட வேண்டும், நான் சொல்லிவாறு செய்ய வேண்டும். அப்போது கண்டிப்பாக கடன் பிரச்சனை உங்களுக்கு அறவே தீங்கும் என்று சொல்லி கடகராசிக்காரர்கள் கடன் பிரச்சனை தீர்வது என்பது பெரிய விஷயமாக சொல்லப்பட்டு வருகிறது. பெரும்பாலும் கடகராசிக்காரர்கள் தான் இந்த கடன் பிரச்சனையிலே நிறைய சிக்கி மாட்டிக்கொண்டு தவித்துக் கொண்டிருப்பார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு இரக்க குணம் உண்டு, நிறைய பேர் ஏமான்று விடுவார்கள். அதனாலேயே அப்படி சொன்னேன். அப்படிப்பட்ட அந்த கடகராசிக்காரர்கள் கடன் பிரச்சனை தீர்வதற்கு எல்லாம் வல்ல அந்த எம்பெருமான் திருச்செந்தூர் செந்தில் வேலவன், செந்தில் ஆண்டவன் சொல்லக்கூடிய முருகப்பெருமான் படத்தை வைத்து வழிபட்டு வர வேண்டும். செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையிலே வழிபட்டு வர வேண்டும். அவ்வாறாக வழிபட்டு வரும்பொழுது கடன் பிரச்சனைகளை கொஞ்சம் கொஞ்சமாக தீர்வதை கண்கூடாக பார்ப்பீர்கள். முருகனுக்குடைய நைவேத்தியங்கள் வைத்து வழிபடலாம், பூமாலை சாற்றி வழிபடலாம், வேல் இருந்தால் வேல் வைத்து அதுக்கு வழிபடலாம், அபிஷேகம் செய்து வரலாம். சிறிய வேலாக இருக்கலாம், சிறிய முருகருடைய உருவமாக இருக்கலாம், இப்படியாக வழிபட்டு வரலாம். நீங்கள் செல்ல வேண்டிய கோவில் வாராகி அம்மன். வாராகி அம்மன் வீட்டிற்கும் கோவில் சென்று நீங்கள் வணங்கி வழிபட்டு வந்தீங்கனால் எப்பேற்பட்ட கடன் பிரச்சனையும் தீர்ந்துவிடும். அங்கு ஒரு இரவு தங்குவதானாலும் மிகவும் நல்லதாக சொல்லப்படுகிறது. தங்குவதற்கு நேரிட்டால் கண்டிப்பாக தங்கி வரலாம். வாராகி அம்மனை செவ்வாய்க்கிழமையிலே சனிக்கிழமையிலே வணங்கி வழிபட்டு வேண்டும். இந்த கடன் பிரச்சனைக்காக ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒவ்வொரு நாள் நட்சத்திரம் சொல்லப்பட்டிருக்கு. அவ்வாறாக இந்த கடன் பிரச்சனைக்கு செவ்வாய்க்கிழமை, சனிக்கிழமை, தேய்பிரியிலே வரக்கூடிய அஷ்டமி, நவமி இந்த நாட்களிலே வழிபட்டு வேண்டும். ஏன்னா கடன் நம்ம விட்டு போகணும், தேய்ந்து போக வேண்டும். அதற்காகத்தான் அப்படி சொல்லுவார்கள்.
வளர்பிறையிலே பணம் வாங்க வேண்டும், தேய்பிறையிலே கடன் கொடுக்க வேண்டும். இதுதான் முறையாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையிலே நீங்கள் அதை செய்து வர வேண்டும். அடுத்ததாக நீங்கள் வெளியில் செல்லும் பொழுது பார்த்தீர்களானால் ஸ்ரீ சக்கரம் என்ற படத்தை வைத்து கொண்டு செல்ல வேண்டும். உங்கள் பாக்கெட்டிலோ பர்சிலோ கைப்பையிலோ வைத்துக்கொண்டு செல்லலாம். அந்த ஸ்ரீ சக்கர படத்தை பார்த்து வணங்கி சென்று வரும்பொழுது உங்களுடைய கடன் பிரச்சனை கண்டிப்பாக தீர்ந்துவிடும். கடன் எவ்வாறாகவும் தீரக்கூடிய வழிகள் பிறக்கும். உடனடியாக தீரும், கொஞ்சம் கொஞ்சமாகவும் தீரும், இப்படியாக தீரும். கடன்கள் குறைவதை நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீர்கள். கடன் பிரச்சனை உங்களை யாருவே விட்டு நீங்கிவிடும். பெரும்பாலும் செவ்வாய் கிழமைகளே அல்லது செவ்வாய் ஓரைகளே, மற்ற நாட்களில் வரும் செவ்வாய் ஓரைகளே கடனை கொடுத்து வர வேண்டும். மொத்தமாக கொடுத்தாலும் சரி, கொஞ்சமாக கொடுத்தாலும் சரி, விரைவில் அது தீரப்படும். இவ்வாறாக நீங்கள் செயல்பட்டு வந்தீர்களானால் உங்களுக்கு கடன் பிரச்சனை என்பது அறவே இருக்காது என்று சொல்லி நீங்கள் எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.